அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரத்தை வந்து நம்ம கார்த்திக்கு நகை இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சந்திரா அப்படியே அதிர்ச்சி ஆகணும். இந்த டிரைவர் போய் எப்படி கண்டுபிடிச்சான்னு வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் இப்ப பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்கறாங்க. அதாவது நீங்க சொல்ல போய் தானே நாங்க நகையை வச்சோம், அதாவது இப்ப இந்த நகைக்கு எல்லாமே பொறுப்பு நீங்க தான், என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து வேற வழி இல்லாம, அதாவது என் சொத்து எல்லாத்தையும் நான் வித்து உங்க நகைக்கு நான் பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ராஜராஜன் வந்து வைதாரு, எதுக்கு சாமுண்டீஸ்வரி இப்படி ஒரு வாக்கு கொடுத்த, நம்ம சொத்து எல்லாத்தையும் வித்தாலும் காணாது அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக் வந்து நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அதாவது நகை இருக்க இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்காண்டி நீங்க ப்ராப்பர்ட்டி எதுவுமே விற்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொன்னோடனே இந்த சந்திரா அப்படியே அதிர்ச்சி ஆகுறா. இந்த டிரைவர் போய் எப்படி கண்டுபிடிச்சாண்டு. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து அவர் செயினையும் ஒரு ஆள் மூலமா அங்க அட வச்சிருந்தாரு. அதுல வந்து அவர் ஒரு சிம்பிள் ட்ராக் வச்சிருக்காரு. அதை வந்து மொபைல்ல வந்து நம்ம கார்த்திக் கனெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது அவர் மொபைல்ல வந்து அவங்க எங்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கார்த்திக் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க எந்த இடத்துல இருக்காங்கிறத எனக்கு தெரியும் அப்படின்னு போறாரு. வேற லெவல். அதாவது அந்த சந்திரா வந்து சிவனாண்டிக்கு போன் அடிக்கா, அந்த டிரைவர் பையன் எப்படியோ அவங்கள கண்டுபிடிச்சிட்டான், அதாவது அவங்க இருக்க இடத்த தேடி தான் போறான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சிவனாண்டியும் காளியம்மாவும் அதிர்ச்சியா போய் நிக்கிறாங்க. நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.